Good morning student.
Good morning sir.
இன்றைக்கி கோனோச்சோ குறில் படிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கேனேச்சோ எழுதுன மாதிரி தான் ஒத்த கொம்பு போட்டு கா போட்டு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் இது கோ.
கோ.
அடுத்தது இதே சேம் தான். கோனோச்சா வந்து காணாச்சாவில் வர எல்லா லெட்டரும் வரும், இந்த துணைக்கால் மட்டும் கூடி வரும் கேனேச்சாலேருந்து. அடுத்து ஒத்த கொம்பு போட்டு ஞா போட்டு துணைக்கால் போட்டால் ஞோ.
ஞோ.
நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். ஒத்த கொம்பு போட்டு ஞா போட்டு துணைக்கால் போட்டால் ஞோ அப்படி சொல்லி பழகுனா தான் பின்னாடி ஞாபகம் இருக்கும். அடுத்தது ஒத்த கொம்பு போட்டு அதே சேம் தான், எல்லாத்துக்கும் அந்த ஒத்த கொம்பு தான் வரும் குறில் எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்கும்.
ம்
முதல்ல ஒத்த கொம்பு போட்டு சா போட்டு
ம் ம்
துணைக்கால் போட்டால் சோ.
சோ.
நான் சொன்ன மாதிரி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அடுத்தது ஒத்த கொம்பு போட்டு ஞா போட்டு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ஞோ.
துணி எடுத்து போட்டு ஞா போட்டு துணி காய போட்டு ஞோ.
துணை எழுத்துன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து கோணோச்சோ துணை எழுத்து அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்தது அடுத்தது ஒத்த கொம்பு, அதாவது துணை எழுத்து போட்டு பக்கத்தில் டா போட்டு துணைக்கால் போட்டால் டோ.
துணி எடுத்து போட்டு தா போட்டா டோ.
டா போட்டு துணைக்கால் போடணும், துணைக்கால் எல்லா லெட்டருக்குமே வரும் இந்த கோணோச்சால. அடுத்தது ஒத்த கொம்பு போட்டு மூணு சுழி நா போட்டு துணை எழுத்து போட்டால், அதாவது துணைக்கால் போட்டால் இது வந்து நோ.
துணி எடுத்து போட்டு நான் போட்டு துணி காய போட்டா நோ.
ம் ஓகே. அடுத்தது இதே போல் தான் துணை எழுத்து அல்லது ஒத்த கொம்பு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். துணை எழுத்து போட்டு தா போட்டு துணைக்கால் போட்டால் தோ.
துணி எழுத்து போட்டு தா போட்டு துணிக்காய் போட்டா தோ.
Very good. அடுத்தது துணை எழுத்து, சேம் துணை எழுத்து தான் வரும் இதுக்கும். துணை எழுத்து போட்டு நா போடணும். காணாச்சால வர அதே சேம் லைனு தான். நா போட்டு துணைக்கால் போட்டால் நோ.
துணி எழுத்து போட்டு நா போட்டா துணிக்காய் போட்டா நோ.
அடுத்தது இதே சேம் தான். துணை எழுத்து போட்டு பா போட்டு ஒரு துணைக்கால் போட்டால் போ.
துணி எழுத்து போட்டு பா போட்டு துணிக்காய் போட்டா போ.
அடுத்தது இதே சேம் தான். இந்த கேனேச்சே தான் அப்படியே வரும். ஜாயிண்டாக ஒரு துணைக்கால் மட்டும் வரும், ஒலி மாறிக்கும். துணை எழுத்து போட்டு மா போட்டு ஒரு துணைக்கால் போட்டால் மோ.
துணி எழுத்து போட்டு மா போட்டு துணிக்காய் போட்டா மோ.
Very good. அடுத்தது சேம் துணை எழுத்து போட்டு யா போட்டு பக்கத்தில் ஒரு துணைக்கால் போட்டால் யோ.
துணி எழுத்து போட்டு யா போட்டா துணிக்காய் போட்டு யோ.
யோ. அடுத்தது சேம் துணை எழுத்து போட்டு ரா போட்டு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ரோ.
துணி எழுத்து போட்டு ரா போட்டு துணிக்காய் போட்டா ரோ.
Very good. இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும். திரும்பவும் சேனலில் வீடியோவில் எடுத்து பார்த்து டெய்லியும் படிக்கணும். காலையில் ஆனால் ஹோம்ஒர்க் மாதிரி எழுதணும். இதை துணை எழுத்து போட்டு குண்டுலா போட்டு ஒரு துணைக்கால் போட்டால் லோ.
துணி எடுத்து போட்டு குண்டுலா போட்டு துணி
துணைக்கால்
துணிக்காய் போட்டா லோ.
லோ. அடுத்தது துணை எழுத்து போட்டு வா போட்டு ஒரு துணைக்கால் போட்டால் ஓ.
துணிக்காய் போட்டு
துணைக்கால் இல்லை, துணை எழுத்து.
துணி எழுத்து போட்டு வா போட்டு துணிக்காய் போட்டு வா.
ம். அடுத்தது துணை எழுத்து, அதாவது கேனேச்ச துணை எழுத்துன்னு சொல்லுவாங்க. கேனேச்சாவில் வர குறில் துணை எழுத்து இது. குறில் நெடிலுக்கு வந்து ரெட்டை கொம்பு வரும். துணை எழுத்து போட்டு லா போட்டு துணைக்கால் போட்டால் லோ.
துணி எழுத்து போட்டு லா போட்டு துணி துணிக்காய் போட்டால் லோ.
துணைக்கால் லோ. அடுத்தது துணை எழுத்து போட்டு ரா, இது வந்து பெரிய ரான்னு சொல்லுவீங்க இல்லையா, ரா போட்டு துணைக்கால் போட்டால் ரோ.
துணி துணி எழுத்து போட்டு ரா போட்டு துணிக்கால் போட்டால் ரோ.
ஓகே. அடுத்தது இதே சேம் துணை எழுத்து போட்டு ரெண்டு சுழி நா போட்டு, நா தான் எல்லாமே, ஆ நா போட்டு துணைக்கால் போட்டால் நோ.
துணி எழுத்து போட்டு நான் போட்டு துணிக்காய் போட்டா நோ.
ஓகே, இதுதான் குறில் கோனோச்சோ அப்படின்னு சொல்லுவோம். நெடில் கோனோச்சோவுக்கு இதில் ஒன்றே ஒன்று தான் மாறும், ரெட்டை கொம்பாக மாறிடும் முன்னாடி முன்னாடி இருக்கிறது. அது வந்து இதே மாதிரி கோனோச்சோன்னு தான் அதையும் சொல்ல போகிறோம். அதை வந்து கோ நோ சோன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இதை நீங்கள் தினமும் பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க. நாளை கிளாஸில் பார்ப்போம்.